வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. மனைவி கணவனிடம் எதிர்பார்க்கிறது என்னென்ன?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
ஆண்களைப் போலவே பெண்ணுக்கும் பலவித ஆசைகள் உண்டு என்பதை கணவர்கள் மறந்துவிடக் கூடாது. அதனாலேயே தான் நினைப்பது ஒன்று, தன் மனைவி நடந்து கொள்வது வேறு என நினைத்து கணவர்கள் மனைவியை தவறாக நினைத்து விடுகின்றார்கள். இயற்கையிலேயே பெண்கள் ஆண்களை விட அதிகம் உணர்ச்சி பூர்வமானவர்கள். எமோஷனல் டேங்க் அவர்களுக்கு பெரியது என்று விஞ்ஞானம் சொல்லுகிறது. பெண்களுக்கு சின்ன சின்ன ஆசைகளே இருக்காது, அவங்க எல்லாமே பெருசு பெருசாத்தான் ஆசைப்படுவார்கள் என்று ஆண்கள் தவறாக புரிந்து கொள்வதுதான் உண்மை. உண்மையிலேயே மனைவியின் உணர்வுகளை புரிந்து கொண்டு மதிப்பு அளித்தாலே போதும், கணவன் மனைவி உறவு இனிமையாகி விடும். மனைவி செய்த சாப்பாட்டை பாராட்டுவது, நீ சாப்பிட்டியா என கடமைக்கு கேட்காமல் ஒரு கனிவான பார்வையோடு அன்பாக கேட்பது. மனைவிக்கு தலைவலி, ஒரு காஃபி கூட போட்டு கொடுக்க தேவையில்லை, காது கொடுத்து அவர்கள் சொல்லுவதை கேட்பது. பிறந்த நாளுக்கு விலை உயர்ந்த பரிசு தேவையில்லை, அந்த நாளை மறக்காமல் அவர்கள் கூட இருப்பது. மனைவி கால் வலிக்கு என சொன்னால் அமுக்கி விடட்டுமா என கேட்டால் போதும், வேண்டாங்க என சொல்லுவார்கள். ஃபோன் பண்ணி மனைவி எங்கே இருக்கீங்க என கேட்டால் எரிஞ்சு விழாமல் பதில் சொல்வது. பீரியட்ஸ் காலத்தில் அவர்கள் உணர்வுகளை, உடல் மாற்றங்களை புரிந்து கொண்டு ஒத்தாசையாக இருப்பது. மனைவி சோர்வாக இருக்காங்க என்றால் ஒன்று நாம உணவு தயார் செய்து உதவி செய்வது, இல்லை குறைந்தபட்சம் ஹோட்டலில் ஆர்டர் செய்து அவர்கள் வேலைப்பளுவை குறைப்பது. மனைவியின் அழகை ரசிப்பது. தினமும் I love you சொல்ல தேவையில்லை, சாப்பிட்டியாமா நீ என அன்பாக விசாரித்தல். வாரத்தில் ஒரு நாள் அடுப்படிக்கு விடுமுறை கொடுக்க தேவையில்லை, அவர்கள் அருகில் எடுபிடியாக நின்றாலே போதும்.
தினசரி ஒன்றாக சாப்பிடுவது, ஒன்றாக திரைப்படம் பார்ப்பது, ஒன்றாக பீச் போவது, ஜாலியாக தினசரி சிரித்து பேசுவது. மனைவி தப்பே பண்ணியிருந்தாலும் மற்றவர்கள் முன்னாடி அவர்கள் குறைகளை சுட்டி காட்டாமல் இருப்பது. மனைவி அருகில் இருக்கும் போது போதைப் பொருளான மொபைல் போனை தூக்கி ஓரமாக வைப்பது. கருத்து வேறுபாடுகள் வரலாம், அரை மணி நேரத்திற்குள் அதை சரி செய்து சமாதானம் ஆகிவிடுவது. வீட்டை விட்டு எப்ப வெளியே சென்றாலும் ஒரு முத்தம் கொடுப்பது. குழந்தைகள் இல்லை வேறு யார் இருந்தால் கூட அப்படியே கண்கள் மூலமாக முகத்தில் முத்தத்தை பறக்க விடுவது. இப்படி சின்ன சின்ன விஷயங்களில்தான் மனைவி அதிகம் எதிர்பார்க்கிறார்கள். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உலகம் முழுவதும் இருக்க மனைவிமார்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, நீங்கள் ஆண்களிடம் உச்சபட்சமாக எதிர்பார்ப்பது என்ன? தினசரி அரை மணி நேரம் வீட்டுக்காரர் என் கூட பேசணும் என்று தான் சொல்லியிருக்கிறார்கள். மகரிஷி அவர்கள் இதையெல்லாம் சேர்த்து இணைத்து ஒரு உபாயத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஒருவர் மற்றவரின் கருத்துக்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும். மனைவி எந்த கருத்தை சொன்னாலும் சரி, ஜவுளிக்கடையில் ஒரு சேலையை செலக்ட் பண்ணி நல்லா இருக்காங்க என கேட்கிறார்கள். சர்க்கஸில் கோமாளி போட்டிருக்க ட்ரெஸ் மாதிரி இருக்குது என சொல்வதற்கு பதிலாக, உனக்கு இந்த கலர் இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஏன் யோசிக்கிற, எடுத்துக்கோ என சொன்னாலேயே அவர்கள் எடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் உங்கள் உணர்வுகளை அவர்கள் புரிந்து கொண்டு மதிப்பு கொடுப்பார்கள். நாமும் அவர்களுடைய கருத்துக்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுத்தால் குடும்பம் என்பதே சொர்க்கமாக வாழ கடவுள் ஏற்படுத்திய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுகிற அளவிலே அது அமைந்துவிடும். இப்படியெல்லாம் நமக்கு நடக்கவில்லையே என நினைக்கும் பெண்கள், கணவர் எதிர்பார்த்த மாதிரி நான் நடந்து கொண்டிருக்கிறேனா என்பதை கொஞ்சம் தற்சோதனை செய்து தன்னை மாற்றிக்கொண்டு கணவரை வாழ்த்த வாழ்த்த இங்கே குறிப்பிடப்பட்டவை மட்டுமல்ல, இதற்கும் மேலாக நீங்கள் நினைப்பதை அவர்கள் செய்வார்கள். அந்த அளவுக்கு இல்லற வாழ்க்கை ஆனந்தமாக அமையும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at 360 sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.